அனைவருக்கும் வணக்கம். Manitharai Minjum ஆன்மீக சேனலில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு, வீட்டில் பணம் காசு சேரணும், நம்ம செலவு செய்த பணம் நம்மக்கிட்டேயே திரும்ப திரும்ப வரணும், வீட்டில் வருடம் முழுவதும் பணம் தங்கணும் அப்படின்னா வருகின்ற ஆங்கில புத்தாண்டன்று இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள் மறைச்சி வைக்கணும். அது வந்து என்ன பொருள், எந்த இடத்துல நம்ம வைக்கணும், எந்த நேரத்தில் நம்ம செய்யணுங்கிறதையும் பார்த்துடலாம். இந்த ஆங்கில புத்தாண்டன்று நாம் இந்த நாளில் செய்யவே கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாகவே தமிழ் புத்தாண்டாக இருந்தாலும் சரி, ஆங்கில புத்தாண்டாக இருந்தாலும் சரிங்க, வருடத்தின் முதல் நாள் நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ, எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறோமோ அது எல்லாமே நமக்கு ஓரளவுக்கு அந்த வருடம் முழுவதுமே தொடரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நாளில் நாம் செய்யக்கூடிய பூஜைகள், வாங்கக்கூடிய பொருட்கள், உடுத்தக்கூடிய ஆடைகள், ஆபரணங்கள், இது எல்லாமே நமக்கு வருடம் முழுவதும் நன்மையை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். அதனால் வரக்கூடிய ஜனவரி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆங்கில புத்தாண்டு எல்லோருக்குமே நிறைய எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த வகையில் முதல்ல நம்ம செய்யக்கூடிய விஷயம், எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம தெய்வ வழிபாட்டை மேற்கொண்டாலே போதும், நமக்கான நற்பலன்கள் வந்து பெருக தொடங்கிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட மேலும் மேலும் பணம் சேரணும், நம்மக்கிட்ட எப்போதும் பணம் தங்கணும் அப்படிங்கும்போது இந்த புத்தாண்டு நாளன்று நம்ம ஒரு சில விஷயங்களை செய்தோம் அப்படின்னா நமக்கு எப்போதுமே பண கஷ்டம் அப்படின்றது வராது. பணம் எப்போதுமே புழக்கத்திலேயே இருக்கும். நீங்கள் வந்து இதை முயற்சி செய்து பாருங்கள். நம்ம வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய இந்த பொருட்களை வந்து இந்த புது வருடம் தொடங்கக்கூடிய நாளன்னைக்கு பணம் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சேர்த்து மறைச்சி வைக்கலாம். அது எப்படி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் செம்பு உலோகத்தால் ஆன சொம்பாகவும் இருக்கலாம், இல்லை பித்தளையில் ஆனதாகவும் இருக்கலாம். உங்ககிட்ட என்ன சொம்பு இருக்கோ நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் புதுசாக வாங்கிக்கோங்க. புது வருட பிறப்பு அப்படின்னா நம்ம ஏதாவது ஒரு பொருள் வந்து புதுசாக வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் இது வந்து முன் முன்னாடியே நீங்கள் வந்து ஒரு சொம்பு கூட நீங்கள் புதுசாக வாங்கி வச்சுக்கிறதுங்கிறது இன்னும் வந்து உங்களுக்கு பலன் அதிகமாக கொடுக்கும். அப்படி நீங்கள் புதுசாக சொம்பு வாங்கிட்டு வரீங்க, இல்லை ஏற்கனவே வீட்டில் இருக்கிறது நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதை சுத்தமாக நீங்கள் கழுவிட்டு ஒரு துணி போட்டு நீங்கள் தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் வச்சு செய்யுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்கள் வச்சுட்டு நீங்கள் முதல்ல போடக்கூடிய பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து நம்ம எதற்காக போடுறோம் அப்படின்னா, இந்த வெந்தயத்திற்கு இயற்கையாகவே ஒரு தன்மை இருக்குதுங்க. அதை வந்து தண்ணீரில் போட்டு நம்ம ஊற வச்சுட்டு அரைச்சோம் அப்படின்னா மொழு மொழுன்னு பசை போல் இருக்கும் இல்லைங்களா? பசை போல் இருக்கக்கூடிய தன்மை கொண்ட இந்த வெந்தயம் வந்து பணத்தையும் நமக்கு பசை போல் நம்மிடத்துல ஒட்ட செய்யும் தன்மையை கொண்டது. அதனால தான் நம்ம இந்த வெந்தயத்தை வந்து பண ஈர்ப்புக்காக நம்ம பயன்படுத்துகிறோம். அடுத்ததாக நம்ம போடக்கூடிய பொருள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு. இந்த துவரம்பருப்பு வந்து நம்ம உடலுக்கு வந்து எப்படி ஆரோக்கியத்தை தருதோ அதே அளவுக்கு நம்ம பண விஷயத்திலையும் ஆரோக்கியமான வ வளர்ச்சி வந்து நமக்கு இது கொடுக்குங்க.
இந்த துவரம்பருப்பை வந்து பயன்படுத்தும் போது நமக்கு வீண் செலவுகள் குறையும், வருமானம் அதிகரிக்கும். அதனால தான் நம்ம இந்த துவரம்பருப்பை இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததாக என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை மொச்சைக்கொட்டை. இந்த இது வந்து சுக்கிரனுக்கு உரிய ஒரு பொருள். சுக்கிரன் அப்படின்னாவே பணத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். சுக்கிர தோஷம் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு பணத்தடை ஏற்படும். நமக்கு ஏற்படக்கூடிய சுக்கிர தோஷம் நீங்கி வீட்டில் வந்து பணவரவு அதிகரிக்கும். அப்படிங்கிறதுனால தான் நம்ம இந்த மொச்சையும் வந்து இதில் சேர்த்துக்கிறோம். அடுத்ததாக நம்ம முக்கியமாக சேர்க்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம். இந்த நாணயத்தை வந்து நீங்கள் ஒரு மூன்று நாணயங்கள் எடுத்து இதோட சேர்த்து வச்சுருங்க. இந்த ஒரு ரூபாயோட மதிப்பு வந்து நம்ம சுபகாரியத்தில் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஒரு மொய்யே வைக்கிறோம் அப்படின்னா நூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் அப்படின்லாம் நம்ம வைக்க மாட்டோம். நூற்றி ஒன்று ஆயிரத்தி ஒன்று அப்படிங்கிற கணக்கில் தான் மொய் பணத்தை வந்து நம்ம கவரில் வச்சு மணமக்களிடம் வந்து நம்ம கொடுப்போம். இந்த ஒரு ரூபாயோட ஆற்றல் அப்படிங்கிறது ரொம்பவுமே அதிகம் அப்படிங்கிறத நான் இப்போ ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணுங்க. இந்த ஒரு ரூபாய் அப்படின்றது ஒரு கோடி ரூபாய்க்கு சமமாக சொல்லப்படுறது. நமக்கு இந்த ஒரு ரூபாய் வந்து நமக்கு ஒரு கோடி ரூபாயை கூட கொடுக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறது இதுக்கு அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து ஒரு மூணு நாணயங்கள் வந்து நீங்கள் அதில் போட்டு வச்சுருங்க. இதை வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்பத் தலைவி, அதாவது பெண்கள் தான் செய்யணும். இந்த ஒரு ரூபாய் நாணயங்களை நீங்கள் சொம்பில் போட்டுட்டு ஒரு இடத்துல வந்து பத்திரப்படுத்தி வைக்கணும். இப்போ நீங்கள் இதெல்லாம் போட்டு வச்சுட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வந்து நினைத்து நம்ம வந்து முதல்ல வந்து நம்ம பிரார்த்தனை செய்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் நல்லா இருக்கணும், பணம் காசு தங்கணும், நிறைய பணம் சேரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து உங்களுக்கு தோணக்கூடிய விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. இப்போ நமக்கு வந்து மளிகை கடைக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம செலவு செய்வோம். அதில் வந்து நமக்கு மிச்சமாகக்கூடிய சில்லறை காசுகளை கொடுப்பாங்க. அந்த காசை கொண்டுட்டு வந்து நீங்கள் அந்த சொம்பில் வந்து போடுங்க. அப்படி நீங்கள் போட்டுட்டு வரும்போது இந்த சொம்பில் வந்து காசுகள் எந்த அளவுக்கு நிறைவாக இருக்குதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பும் உயர்ந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய வருமானம், உங்களது கணவர் வருமானம் பல மடங்கு உயரும். வீட்டில் நிச்சயம் பணம் நிறைவாக சேருங்க. தேவைக்கு ஏற்ப பண வரவு இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து இந்த சொம்புக்குள்ளே போட்ட நாணயங்களை வந்து என்ன செய்யணும் அப்படின்னா இதை எடுத்து நீங்கள் செலவுக்கு பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் பால் வாங்குறீங்க, பூ வாங்குறீங்க, காய்கறிகள் வாங்குறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து இந்த காசுகளை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் செலவு செய்யணும். இது வந்து ஒரு ரொட்டேஷன்லேயே நீங்கள் வச்சிட்ருக்கணும். ஆனால் இந்த சொம்பை வந்து நீங்கள் வெறுமனே விடவே கூடாது. இந்த சொம்பில் எப்போதுமே கொஞ்சம் சில்லறை நாணயங்கள் இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த சொம்பை வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு சமையல் அறையில் நீங்கள் ஏதாவது ஒரு இடத்துல வச்சுருங்க. இந்த சொம்பு வந்து யார் கண்ணுக்கும் படாத மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். யாராச்சும் வந்தால் கூட அந்த சொம்பு வந்து அவங்க கண்ணுக்கு தெரியக்கூடாது. அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் மறைச்சி வச்சுருங்க. இப்போ நீங்கள் இது வச்சுருக்கிறது உங்களுக்கு மட்டும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து நம்ம வெளியில் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்தான். அதனால் நீங்கள் இதை வந்து மறைச்சி வைங்க.
இப்படி வந்து நீங்கள் எந்த நேரத்தில் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டன்று விடியற்காலையே எழுந்து குளிச்சுட்டு பூஜை அறையில் தீபமேற்றி வழிபாடு செய்வோம். அந்த நேரத்திலேயே நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னு சொல்லக்கூடிய நாலு மணியிலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கா நீங்கள் இந்த பொருட்களை போட்டு வைக்கிறது, காசு போட்டு வைக்கிறது எல்லாமே நீங்கள் வந்து அந்த டைமுக்குள்ளேயே நீங்கள் வந்து முடிச்சுக்கோங்க. முதல் நாள் வந்து நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து அதில் போட்டு வச்சுட்டோம்னா போதும். நீங்கள் அடுத்தடுத்த நாள் போடக்கூடிய காசுகள் வந்து நீங்கள் எந்த நாள் உங்களுக்கு சில்லறை கிடைக்குதோ, எந்த நேரம் வந்து உங்களுக்கு போடணும்னு இருக்குதோ அந்த நேரத்தில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். மற்ற நாளில் வந்து நமக்கு கணக்கு கிடையாது. முதல் நாள் நம்ம இந்த பொருட்களை சேர்த்து வைப்பது மட்டும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து சேர்த்து வைங்க. புது வருடம் பிறக்க போகுதே, நம்ம அந்த நாளில் வந்து நம்ம நினைத்தது நடக்கணும், நமக்கு வந்து நிறைய பணம் வரணும் அப்படிங்கும்போது இந்த விஷயத்தை நம்ம வந்து செய்யலாம். புது வருடம் அப்படின்னாவே நமக்கு அந்த வருடம் முழுவதும் இப்படி தான் இருக்கும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அதனால் வந்து நம்ம இந்த விஷயத்தை செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மக்கிட்ட எப்போதும் பணம் இருக்கும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம மனதுக்குள்ளேயே வந்துடும். இந்த பொருட்களை வந்து எப்போது மாற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இது மறுபடியும் நீங்கள் அடுத்த மாதம் பிப்ரவரி ஒன்றாம் தேதி நீங்கள் மாற்றி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை கூட மாற்றலாம். இதில் இருக்கக்கூடிய பொருட்கள்லாம் ஒன்றுமே ஆகாது. அப்படி மாற்றும்போது நீங்கள் வந்து இந்த பொருட்களை எடுத்து கால்படாத இடத்துல செடி கொடிக்கு அடியில் போட்டுட்டு இந்த மீதி இருக்கக்கூடிய சில்லறை காசுகளை வந்து நீங்கள் எடுத்து தனியாக வச்சுட்டு மறுபடியும் இந்த சொம்பு சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு மறுபடியும் இந்த பொருட்களை எல்லாம் சேர்த்து நீங்கள் அதில் சில்லறை நாணயங்களை சேர்த்துட்டு வாங்க. அப்படி நீங்கள் சேர்த்துட்டு வரும்போது உங்களுக்கு பணப்பிரச்சனை அப்படிங்கிறது வரவே வராது. பணம் இல்லை அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்மகிட்ட சில்லறை இருக்குது அப்படின்ட்டு நம்ம உடனடியாக போட்டு அந்த சொம்பை வந்து நம்ம நிரப்பக்கூடாது. நம்ம செலவு செய்யக்கூடிய காசில் மீதம் என்ன வருதோ அந்த காசை தான் போட்டுட்டு வரணும் நம்ம. அப்படி போட்டு சேர்த்து நீங்கள் அதிலிருந்து எடுத்து எடுத்து செலவு பண்ணிட்டு வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு செலவிற்கு தகுந்த பணம் வரவாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இதை மட்டும் நீங்கள் மறக்காத செய்யுங்க. இந்த புது வருட பிறப்பன்று அந்த நாளில் வந்து நம்ம முக்கியமாக செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் நம்ம இந்த விஷயத்தை செய்யவே கூடாதுங்க. நல்ல நாட்கள் மற்றும் விசேஷ நாட்களில் பொதுவாகவே வெளிநபருக்கு யாருக்குமே நம்ம வந்து கடன் கொடுக்கக்கூடாது. இந்த கடன் வந்து அன்பை முறிக்குமோ இல்லையோங்க, அதிர்ஷ்டத்தை வந்து கெடுக்கும் அப்படிங்கிறது தான் நிச்சயம். அதாவது ஜனவரி ஒன்றாம் தேதி வந்து நீங்கள் அந்த நாளில் யாருக்குமே கடன் கொடுக்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை யாராவது வந்து கேட்டால் கூட நீங்கள் கடனாவோ வந்து கொடுத்துடாதீங்க.
புது வருட பிறப்பன்று நாம் செய்யக்கூடிய தானம் தர்மம் அப்படிங்கிறது நமக்கு பல கோடி நன்மைகளை வருடம் முழுவதுமே பெற்று கொடுக்கும். அது வேறங்க, கடன் கொடுக்கறது அப்படிங்கிறது வேற. இந்த புத்தாண்டு அன்னைக்கு நீங்கள் கடன் தான் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. நீங்கள் எல்லோருக்குமே தானம் தாராளமாக செய்யலாம். இது வந்து நிறைய புண்ணியத்தை வந்து நமக்கு சேர்க்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் அந்த நாளில் தவிர்த்துடுங்க. நமக்கு நன்மை கொடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நாள் பார்க்காமல் கிழமை பார்க்காமல் நாம் அந்த நாளில் வந்து செய்தோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும், நல்ல ஒரு பணப்புழக்கம் அதிகரிக்கும். நாம் வந்து முயற்சி செய்தோம் அப்படின்னா நம்ம முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு வழிவகுக்கும். அதனால் நல்ல விஷயத்தை மட்டும் செய்யுங்க. இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.